இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த இருப்பிட வெப்பமாதல் அப்படின்ற ஒரு விளைவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது வந்து குளோபல் வார்மிங் அப்படின்னான்றது வந்து எல்லாருக்கும் தெரியும், உலக வெப்பமயமாதல்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து உலக வெப்பமயமாதல் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க, பசுமை இல்ல விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பகல் நேரத்தில் சூரியனிலிருந்து வர அந்த வெப்ப கதிர்கள், அந்த வெப்ப கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புவியின் பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படும்போது அது வெப்பம் அடைஞ்சு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விண்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதிர்வீசல், அதாவது ரேடியேஷன் மெத்தட் வந்து திரும்ப வந்து போயிடும். ஸோ ஆனால் வந்து சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சில நேரங்களில் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளிமண்டலத்தில் வந்து carbon dioxide, methane, nitrous oxide, ozone இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நீராவி மூலக்கூறுகள், அதாவது நீர் மூலக்கூறுகள், இப்போ கடல் நீர், ஏரி நீர், இது மாதிரி வந்து எல்லாமே வந்து ஆவியாகிறது மூலமாக வந்து அந்த ஹியூமிடிட்டின்னு சொல்லுவாங்க, ஈரப்பதம்னு சொல்லுவாங்க. ஸோ அது எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காற்றுல இருக்கும். ஸோ அந்த நீராவிகள் இது எல்லாமே என்ன செய்யணும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூரியனிலிருந்து வர அந்த வெப்பம், அந்த வெப்பத்தை வந்து உறிஞ்சி திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடும். ஸோ வந்து இப்போ சூரியன்லேருந்து வர ஒளி வெப்பம் அது மட்டும் இல்லாமல் இந்த வாயுக்களால் வந்து உறிஞ்சப்பட்டு திரும்பவும் வந்து மீண்டும் வந்து பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீத வெப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூமியோட பரப்புக்கு வந்து அனுப்பும்போது அந்த பூமியோட மொத்த, அதாவது சராசரி வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாகும். ஸோ அப்படி வந்து அதிகமாகிறது மூலமாக பல விளைவுகள் வந்து ஏற்படுது. அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளோபல் வார்மிங். ஸோ வந்து இந்த கிரீன் ஹவுஸ் எஃபெக்டால் குளோபல் வார்மிங், அதாவது உலகம் வெப்பமயமாதல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்குது. ஸோ அதாவது வந்து வெப்ப ஆற்றலை உட்கவரக்கூடியதும் மீண்டும் வெப்ப ஆற்றலை வெளியிடக்கூடியதுமான வாயுக்கள் கிரீன் ஹவுஸ் வாயுக்கள் எனப்படுகின்றன சொல்கிறாங்க. ஸோ வந்து அந்த கிரீன் ஹவுஸ் வாயுக்கள் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்து நீராவி மூலக்கூறுகள். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீர் ஆவியாதல், நீராவி போக்கு இதனால் வந்து நடக்குது. ஏன்னா தாவரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீராவி, தாவர இலையிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீர் ஆவியாகும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்பன் டை ஆக்சைடு, இது வந்து படிம எரிபொருட்கள், ஃபாசில் ஃபியூல்ஸ்னு சொல்லுவாங்க, பெட்ரோல், டீசல் இதெல்லாம் வந்து எரிக்கிறது மூலமாகவும் விறகு எரிக்கிறது மூலமாகவும் வந்து உருவாகுது. ஸோ வந்து மீத்தேன்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பயோ மெட்டீரியல் வந்து டீகம்போஸ் ஆகுது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விலங்குகள், விலங்குகளோட கழிவுகள், தாவரம், தாவர கழிவுகள் இதெல்லாம் வந்து சிதையிறது மூலமாக மீத்தேன் வந்து உருவாகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து nitrous oxide N two O. So இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நைட்ரஜன் சிதையிறது மூலமாக வந்து உருவாகுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஓசோன், ஓசோன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதாவது வெஹிக்கிள் வாகனங்களிலிருந்து வெளியேறும் புகையிலிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வரும். ஸோ வந்து இந்த வாயுக்கள் இந்த வாயுக்கள் என்ன செய்யும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலிருந்து, அதாவது சூரியனிலிருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியன்லேருந்து வந்துன்னா ஒளிக்கற்றை வந்து வருது. ஸோ அந்த வர வெப்பத்தை வந்து பூமி மேலே பட்டு திரும்ப வந்து பூமி வந்து பார்த்தீங்கன்னா வந்து விண்வெளிக்கு திரும்ப வந்து அணைச்சிடும் கதிர்வீசல் முறையில். ஆனால் வந்து இந்த கிரீன் ஹவுஸ் வாயுக்கள் இருக்கிறதால என்ன ஆகும், இதனோட அதாவது இதனோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும் போது கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன், நீராவி இதெல்லாம் வந்து அதிகமாகும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெப்பத்தை உறிஞ்சி, ஸோ வந்து அந்த சன்லேருந்து வர விசிபிள் லைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை உறிஞ்சி அதில் வந்து ஐஆர் ரேடியேஷன், அகச்சிவப்பு கதிர்கள் சொல்லுவாங்க. ஸோ அதை மாதிரி வந்து வெப்பத்தை வந்து உயர்த்தக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து கதிர்கள் வந்து வெளியிடும், அதாவது மின்காந்த க கதிர்கள்னு சொல்லுவாங்க அதை. ஸோ அதை வெளியிடும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பூமியோட சராசரி வெப்பநிலை வந்து உயர்ந்து கொண்டே போகுது. ஸோ இதுதான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து குளோபல் வார்மிங் சொல்லுவாங்க. ஸோ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பூமியோட ஈக்குவேட்டர் நடுவரை கோடு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிகிரியிலேருந்து ரெண்டு டிகிரி வரைக்கும் வந்து அதிகமாகும். அதே மாதிரி வந்து துருவ பகுதியில் வந்து ஆறு டிகிரிலேருந்து பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் வந்து அளவிட்டு சொல்கிறது கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல நூறு வருஷங்களாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த குளோபல் வார்மிங், இந்த கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கும்போது ஸோ வந்து இந்த குளோபல் வார்மிங், அதாவது இந்த பசுமை இல்ல வாயுக்கள்னு சொல்லக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன், இந்த நீராவி, இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா உலோக தகடுகள் முக்கியமாக வந்து நம்ம என்ன பயன்படுத்துகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ அந்த ப்ளூ ஷீட்டுன்னு சொல்லிட்டு அதை பயன்படுத்துகிறோம். ஸோ அதனோட அளவு, அதனோட பயன்படுத்துகிற வீதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஊர்லேயும், கிராமமாக இருந்தாலும் சரி, இல்லை நகரமாக இருந்தாலும் சரி, சிட்டியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது சதவீதம். இப்போ ஒரு மாடி வீடு இருக்குது அப்படின்னா ஸோ வந்து அதை மாதிரி வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா வந்து மொட்டை மாடி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா. ஸோ வந்து அதாவது சிமெண்டால் கட்டப்பட்ட மாடி வீடு இருந்தாலும் இது மாதிரி ஷீட்டு போட்டு அமைக்கிற கூரைகளும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இருபது முப்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாகிடுச்சு. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த அளவுக்கு இந்த கிரீன் ஹவுஸ் எஃபெக்டால் கூட ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி வெப்பநிலை தான் வந்து அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம வாழ்கிற இடம் இருப்பிடம், ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதனாலேயே வந்து இதுக்கு வந்து ஒரு புதிய பெயர் வந்து வச்சிருக்கிறோம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேட்டிவ் வார்மிங் இல்லைனா வந்து ஸோ வந்து அதாவது லோக்கல் வார்மிங். ஸோ வந்து ஏன்னா வந்து நம்ம இருக்கிற இடம் இருப்பிடம் நேட்டிவ், ஸோ அந்த இடத்த வந்து எப்படி வந்து அதிகமாக்குது, வெப்பநிலை வந்து அதிகமாகுது அப்படின்றது வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாகவே பார்க்கலாம். ஸோ வந்து அதாவது என்னென்னா நம்ம சோதனை செஞ்சு அதாவது வெப்பநிலையை வந்து அளவிட்டு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். வாங்க டியர் வியூவர்ஸ், இந்த டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி வந்து பண்ணேன். ஸோ கிட்டத்தட்ட வந்து டைம் வந்து இப்போ ஒரு பத்தரை மணி டென் தேர்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்து இருக்குது. ஸோ இப்போ என்ன டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி நாலு, அந்த டிஜிட்டல் தெர்மோமீட்டர்லையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி நாலு இருந்தது. ஸோ ஆனால் அதே சமயத்தில் அந்த டிஜிட்டல் தெர்மோமீட்டரோட அந்த தெர்மோ சென்சார் அதை வந்து என்ன பண்ணேன்னா இப்போ வந்து அந்த ப்ளூ ஷீட் சரிங்களா, ஸோ வந்து அந்த மெட்டல் ஷீட் வச்சுருக்கோம் பாருங்கள். ஸோ அதுக்கு அடியில் வச்சுட்டு ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் இப்போ டெம்பரேச்சர் செக் பண்ணும்போது கிட்டத்தட்ட வந்து ஐம்பது டிகிரி செல்சியஸ் இருக்குது. ஸோ பாருங்கள், முப்பத்தி நாலு டிகிரி செல்சியஸ்லேருந்து ஐம்பத்தி ஒரு கிட்டத்தட்ட ஐம்பது புள்ளி எட்டு, ஸோ வந்து ஒரு ஐம்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வந்து அதிகமாகுது. கிட்டத்தட்ட பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயருதுன்றது வந்து பெரிய விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ளூ ஷீட்லாம் வந்து எந்த அளவுக்கு அந்த வெயில் அடிக்குது, பத்தரை மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எட்டு மணிக்கே வந்து வெயில் நல்லா பளிச்சுன்னு அடிக்குது. ஸோ பத்தரை மணிக்கு சொல்லவே தேவையில்ல. ஸோ வந்து எப்படி இருக்குது. அதே சமயத்தில் வந்து ப்ளூ ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஏரியாவில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை தான் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ என்னென்னா வந்து நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பன்னெண்டரை மணி. ஸோ வந்து அந்த ஒயரோட நிழல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே அப்படியே விழுறதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து பன்னெண்டரை மணிக்கு வந்து அதே நாளில் வந்து நான் செக் பண்ணேன். ஸோ அந்த வெப்பநிலை வந்து என்ன இருக்குது அப்படின்றது வந்து பார்க்கலாம். ஸோ என்னென்னா வந்து இப்போ டிஜிட்டல் தெர்மோமீட்டரோட அந்த சென்சார் பகுதியையும் இது வந்து அப்போலோ டிஜிட்டல் தெர்மோமீட்டர் இது இதை வந்து நான் வந்து இது ஆக்சுவலாக ஃபீவருக்காக டெஸ்ட் பண்ணுறது தான். ஜஸ்ட் வந்து இதை செக் பண்ணி பார்ப்போம் என்ன தான் வருது, ஃபாரன் ஹீட்டில் வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்க்கலான்னு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ ஆனால் அது வந்து கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கரெக்டான டெம்பரேச்சர் வந்து ஷோ பண்ண மாட்டுது. ஏன்னா இது கொஞ்சம் அதிகமானாலும் ஹை டெம்பரேச்சர்னு போயிடுது. ஸோ இப்போ நம்ம பார்க்க முடியுது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த வெயில் வெயில் வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைக்கும்போது ஒரு வெப்பநிலையும் இது, ஏன்னா அந்த டெம்பரேச்சர் குறைஞ்சினாவது தெரியுதா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் வந்து திரு திரும்ப எடுத்துகிட்டேன் நான். ஸோ அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பக்கம் வந்து அந்த டிஜிட்டல் தெர்மோமீட்டரோட அந்த சென்சார் பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிலில் வச்சுட்டு டிஜிட்டல் தெர்மோமீட்டர் வந்து எவ்வளோ அந்த வெப்பநிலை வரைக்கும் உயருது அப்படின்றது வந்து பா பார்க்குறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சுருக்கிறோம். ஸோ ஏன்னா அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைம், அது ஒன் ஆர் டூ மினிட்ஸ் வந்து ஆனதுக்கப்புறம் தான் வந்து அது அதிகபட்ச வெப்பநிலை வந்து எந்த அளவுக்கு ஏறுது அப்படின்றது வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ வந்து இப்போ அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு தெர்மோமீட்டரும் எடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து என்னென்னா மெர்க்குரிக்கு பதிலாக வந்து ரெட் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க, ஆல்கஹால் சாராயம் தாங்க அதில் இருக்கிறது. ஸோ அதில் வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்றது பார்க்குறோம். ஸோ அதுவுமே வந்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வந்துருக்குது. ஸோ ஏன்னா இது வந்து இப்போ வெயிலில் பட்டுட்டு இருந்தது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான டெம்பரேச்சர் வந்து காமிக்குது. ஸோ இப்போ பாருங்கள். ஸோ வந்து இந்த அப்போலோ டிஜிட்டல் தெர்மோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகிட்டே இருக்குது. அதாவது என்னென்னா நம்ம வந்து வெய் வெயிலேருந்து வெளியில் எடுத்ததுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து அந்த நிழலில் வந்ததுக்கப்புறம் இப்போ இந்த சராசரி வெப்பநிலை, அதாவது வளிமண்டலத்தோட வெப்பநிலை வந்து நம்ம நிழல் வைக்கும்போது கண்டுபிடிக்க முடியும். ஸோ இப்போ பாருங்க, நாற்பத்தி ஏழு புள்ளி ஒம்போதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஜி சென்சார் வந்து வெயிலில் இருக்கும்போது இப்போ வெ வெளியில் எடுத்த உடனே அது நாற்பத்தி ஏழுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துனே இருக்கும், நம்ம பார்க்க முடியும் பாருங்கள். ஸோ நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்பதுலேருந்து மூணு இப்போ வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி அப்படின்னு குறைஞ்சினே வருது. ஸோ வந்து பொதுவாக வந்து என்ன வெப்பநிலை இருந்தது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ சன் வந்து கொஞ்சம் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. ஸோ என்னென்னா வந்து இந்த சூரியனில் வந்து அணுக்கரு இணைவினை, அதாவது ஹைட்ரஜன் பாம்புன்னு சொல்லுவாங்க, அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெப்பநிலை அதிகமாகும், அதாவது சன்லைட் வந்து பிரைட் ஆகும். ஸோ வந்து இப்போ ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிழலில் தான் வச்சிருக்கிறோம், அந்த வளிமண்டல வெப்பநிலை என்ன இருக்குது அப்படின்றது வந்து பார்க்குறோம். ஸோ இப்போ பாருங்கள், அதுக்காட்டி பிரைட்னஸ் வந்து குறைஞ்சிச்சு. ஸோ ஜ ஜஸ்ட் ஒரு வித்தின் ஒன் மினிட்டுக்குள்ளாரே வந்து பிரைட்னஸ் வந்து ஏறி இறங்கும். காரணம் என்னென்னா வந்து சூரியனில் நடக்கிற அந்த அணுக்கரு இணைவினைகள் தான். ஸோ அந்த ஹைட்ரஜன் பாம்பு வெடிக்கும் போது வெப்பநிலை வந்து நல்லா பிரைட்டாக சன் வந்து வெளிச்சம் அதிகமாகும். ஸோ இதாலே வந்து பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்றுலேருந்து ஒரு அஞ்சு டிகிரி வெப்பநிலை வரைக்கும் வந்து அதிகமாகி குறையும். ஸோ ஆனால் வந்து இது இது என்னென்னா வளிமண்டல நிழலில் வச்சிருக்கிறோம். நிழலில் வைக்கும்போது வந்து நம்ம வளிமண்டல வெப்பநிலை மட்டும்தான் வந்து நமக்கு தெரியும். ஸோ வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து நாற்பதுக்கு மேலே இருக்குதுங்க. ஸோ அது நாற்பதுக்கு மேலே இருந்து அப்படியே கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ திரும்ப வந்து நான் இப்போ வெயிலில் வைக்கிறேன். ஸோ வெயிலில் வச்சு இப்போ ச இப்போ நீங்கள் அந்த நிழலை பாருங்கள், அந்த ஒயரோட நிழல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சூரியன் வந்து நேராக இருக்குதுன்றது வந்து தெரிஞ்சிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட நான் டெஸ்ட் பண்ணும்போது பன்னெண்டரை மணி இருந்தது, டைம் நோட் பண்ண நான். ஸோ வந்து பாருங்கள். ஸோ இப்போ என்னென்னா வளிமண்டல வெப்பநிலை அது நூற்றி நாலு ஃபாரன்ஹீட்ன்றது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி நாற்பது டிகிரி அந்த ரேஞ்சில் தான் வரும் டிகிரி செல்சியஸில்.
அதுவும் இல்லாமல் அது கரெக்டாக வந்து ஷோ பண்ண மாட்டுது. அது ஃபீவர் செக் பண்ணுறதுக்கு மட்டும்தான், ஃபீவர் இருக்குதா இல்லையான்றது மட்டும்தான் கரெக்டாக வந்து ஷோ பண்ணுது. ஸோ வந்து இப்போ பாருங்கள், அது வெயிலில் வச்சோடனே அந்த அந்த உலோகத்தோட வெப்ப ஒரு ஒரு பொருளுக்கும் ஸோ வந்து வெப்ப ஏற்புத்திறன் இருக்கும். அதாவது வெப்பத்தில் படும்போது அந்த வெப்பத்தை எந்த அளவுக்கு ஏற்றுக்குது அப்படின்றது. ஸோ வந்து அதனோட வெப்பநிலை எந்த அளவுக்கு உயருது, வெப்பத்தை வந்து எந்த அளவுக்கு கடத்துது அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து இப்போ உலோகத்துக்கு வந்து அந்த வெப்ப ஏற்புத்திறன் வந்து அதிகம். ஏன்னா வந்து வெயிலில் வச்சோடனே வெப்பநிலை வந்து உயர ஆரம்பிச்சிடும், வேகமாக ஏறுது பாருங்கள். கிட்டத்தட்ட வந்து இப்போ நாற்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வந்துடுச்சு. இது வந்து நான் அந்த டெஸ்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட நீங்களே பார்ப்பீங்க, கிட்டத்தட்ட ஐம்பது டிகிரி செல்சியஸுக்கு மேலே போயிடுச்சுங்க. ஸோ வந்து நார்மலாக வந்து வந்து என்னென்னா நார்மலாக அந்த அதாவது வளிமண்டல வெப்பநிலை அதுவே நாற்பதுக்கு மேலே இருக்குது. காரணம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ ஷீட், அதாவது வந்து இந்த உலோக தகடுகளுக்கு அடியில் வந்து இருக்கிறதால தான் அந்த வெப்பநிலையே இருக்குது. ஸோ வந்து பொதுவாக நம்ம குளோபல் வார்மிங் உலக வெப்பமயமாதலில் ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி வெப்பநிலை அதிகமாகத்தாலே பெரிய பிரச்சனை இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்குறோம். ஆனால் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லோக்கல், அதாவது நம்ம உள்ளூரில் வந்து இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ளூ ஷீட் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதனோட விளைவு என்ன அப்படின்றதான் வந்து நம்ம வந்து அதை பற்றி பேசுறதுக்காக தான் வந்து இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ உண்மையிலே ஆராய்ச்சினாலே வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஏதோ வந்து போர் அடிக்கிற மாதிரி ஏதோ வந்து ஷோ பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து நினைக்க வேணாம். எப்பவுமே ஆராய்ச்சின்றது வந்து வருஷ கணக்கில் பண்ணுறது. நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தான் வந்து நம்ம வந்து இந்த டெஸ்ட் வந்து பண்ணுறோம். ஸோ இப்போ பாருங்கள், வெப்பநிலை வந்து கிட்டத்தட்ட வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு ஐம்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸுக்கு மேலே போயிடுச்சு. அதே டைமில் வந்து அந்த ரெட் ஆல்கஹால், ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெப்பநிலை வந்து இந்த ரெண்டுத்தோட வெப்பநிலையை கம்பேர் பண்ணும்போது அந்த அது வந்து கண்ணாடி பல்பு, அது கண்ணாடி குமிழ், அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதுக்குள்ளார தான் அந்த ஆல்கஹால் இருக்குது. ஸோ வந்து கண்ணாடியோட வெப்ப ஏற்புத்திறனை விட உலோகத்தோட வெப்ப ஏற்புத்திறன் அதிகன்றதால இப்போ வந்து அதில் டெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் டெம்பரேச்சர் கம்மியாக தான் காமிக்கும். உலோக பகுதியை வந்து வச்சு அந்த சென்சாரில் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வருது. என்ன இதுலேருந்து நான் ஷோ பண்ண வரேன்னா சொல்ல வரேன் அப்படின்னு போது இந்த உலோக தகடுகளால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதிகமான வெப்பநிலை வந்து உயருது. இங்கே பாருங்கள், இதில் வந்து ஐம்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்குது. ஆனால் அதில் ஐம்பது தொடவே இல்லை. காரணம் என்னென்னா கண்ணாடி. ஸோ வந்து கண்ணாடியோட வெப்ப ஏற்புத்திறன் வந்து குறைவு அந்த உலோகத்தை விட. ஸோ வந்து திரும்ப வந்து இப்போ பாருங்கள், சன் வந்து பிரைட் ஆகுது, வெப்பநிலை கண்டிப்பாக உயர ஆரம்பிக்கும். அதுலேயும் பாருங்கள் ஏறுது பாருங்கள், டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ஐம்பது கிட்ட வந்துனே இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து ஐம்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு அப்படி இன்க்ரீஸ் ஆகுது. அந்த அணுக்கரு இணைவு வினை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கும் போதெல்லாம் வந்து வெப்பநிலை உயரும். ஏன்னா வந்து சன் ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. சன் ரேஸ் சூரிய கதிர்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெப்பம் மற்றும் ஒளி ரெண்டும் சேர்ந்தது தான். ஸோ வந்து அதாவது sunlight consist sun rays consist of light and ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வந்து அந்த வெப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈர்த்து வந்து என்னென்னா நம்ம அந்த லோக்கல், அதாவது இந்த உலோக தகடுகள் பயன்படுத்துறதால, இந்த ரூஃபிங்லாம் வந்து நிறைய பயன்படுத்துறதால அந்த இருப்பிடத்தோட வந்து சராசரி வெப்பநிலை வந்து பார்த்தோன்னா வந்து நாற்பதுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு டிகிரி, அதாவது பதினஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து அதிகமாகுது. இது இது வந்து பார்த்தோன்னா வந்து வளிமண்டல வெப்பநிலை வந்து நார்மலாக வந்து முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு இருக்க வேண்டியதுக்கு பதிலாக வந்து இப்போ நாற்பத்தி ரெண்டுக்கு மேலே இருக்குது. வளிமண்டல வெப்பநிலையும் அதிகமாகுது. இந்த உலோக தகடுகள் அதுக்கு கீழே வாழ்கிறவங்களோட நிலைமையை வந்து நினச்சி பார்த்தாலே ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், அனலாக இருக்கும். ஸோ வந்து அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த அக்ரிகல்ச்சர் தாவரங்கள்லாம் கூட வந்து பார்த்தோன்னா வந்து ரொம்ப பாதிக்கப்படும். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியுது, இதில் வந்து ஐம்பத்தி நாலு இருக்குது, அதில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது தான் இருந்தது அந்த ரெட் ஆல்கஹாலில். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் ஒரு ஒரு அதாவது உலோகத்துக்கு வெப்ப ஏற்பு திறன் அதிகம். ஸோ உலோகத்தில் வெப்பநிலையும் வந்து அதிகமாகுதுன்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ இது வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூஃபிங், அதாவது என்னென்னா அதே டைமில் நான் வந்து அந்த ரூஃபுக்கு அடியில் வந்து அந்த சென்சாரை வச்சுட்டு டெம்பரேச்சரை செக் பண்ணும்போது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரூஃபுக்கு அடிப்பகுதியில் வைக்கும்போது ஐம்பத்தஞ்சு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் வந்து ஷோ பண்ணுது பாருங்கள். ஸோ இதனால் வந்து மிகப்பெரிய விளைவுகள் வந்து நம்ம சந்திக்க வேண்டியதாக இருக்கும். என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாவரங்களோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அக்ரிகல்ச்சர் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பக்கத்தில் இருக்கிற ஏரியா, லோக்கல் ஏரியாவில் வந்து பாதிக்கப்படும். அதே மாதிரி வந்து நம்ம உடம்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்கின் டிசீஸு இது மாதிரி வந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனை வரலாம். அதிகமான வந்து வியர்வையும் வர வரது மட்டும் கிடையாது, அதிகமான வந்து கொழுப்புகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அது கூட நம்ம உடம்புலேருந்து வெளியில் வரதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு மிகப்பெரிய விளைவுங்க. இது வருங்காலத்தில் வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து பெரிய நிலைமைக்கு எடுத்துன்னு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.